இன்றைக்கி நம்ம திவ்ய பிரபந்தங்கள்னு 4000 சொல்கிறோம் இல்லையா, இந்த 4000த்தையும் கொடுத்தது நம்மாழ்வார் தான். அதை எடுத்துக்கொண்டு அங்கேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வரார். அவர் அன்றைக்கி என்ன கானத்தில் எப்படி சொன்னாரோ அதே போல் இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் சொல்லிட்டு இருக்கார். பீஷ்மனுடைய அப்பா, அவனுக்கு ரொம்ப நாளாக பிள்ளை இல்லை. இதே மாதிரி தசரதற்கும் பிள்ளை இல்லாதனால ஒரு புத்திரகாமேஷியாகம் பண்ணால ராமரே பிறந்தார். பெரிய பெரியமான கோபுரங்கள் வைகுண்டத்தில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாள். தாயார் சன்னதி எதிர்க்க பார்த்தேன்னா 5 குழி 3 வாசல்னு ஒருவர் சொல்லுவாள். அது நடுவில் கையை வச்சு இப்படி அமுக்கி இப்படி எட்டி பார்க்கணும். இந்த ஊரில் 12 மாதம் உற்சவம் இந்த கோயிலில். தை மாதம் புனர்வசூல தேர், மாசி மாதம் ஏகாதசியில் இந்த பெருமாள் ஏகாதசிக்கு முதல் நாள் இந்த கோயிலை தெப்பம், ஏகாதசி அன்னைக்கு சாற்றுமுறை திருமஞ்சனம், பங்குனி மாதம் ஆதி பிரம்மோற்சவம், சித்திரை மாதம் விருப்பனுடைய ராஜாவினால் ஏற்பட்டதுனால இந்த பெருமாளுக்கு சித்திரை மாதம் சித்திரை தேர், சித்ரா பௌர்ணமி, ஸ்ரீராம நவமி, பூச்சாத்தி உற்சவம், வசந்த உற்சவம், ஆனி மாதம் ஜேஷ்டாபிஷேகம். போனாலும் வெள்ளிக்கிழமை தான் பெருமாள் ஜேஷ்டாபிஷேகம், ஆனி கேட்டையில் ஜேஷ்டாபிஷேகம், ஆவணியில் பவித்ரோத்சவம், ஐப்பசி புரட்டாசியில் தாயார் நவராத்திரி, ஐப்பசியில் பெருமாள் டோலோத்சவம், தாயாருக்கு டோலோத்சவம், கார்த்திகையில் கார்த்திகை, மார்கழி கௌஷிக ஏகாதசி, மார்கழியில் இந்த பெருமாளுக்கு அத்தியனோத்சவம். இப்படி 12 மாதங்களும் புறப்பாடு கொண்ட பெருமாள் இவர். ஒரு நாள் புறப்பாடு காணாது ஒழிந்தாலும் இந்த பெருமாளை ஒரு நாள் புறப்பாடு சேவிக்காத போனால் பெரிய துர்பாக்கியமாக. ஏன்னா பெருமாள் அந்த வர அழகு நல்ல அழகு. கஜசிம்ம கதி வீரோ ஷார்தூல் ரிஷபோசமம். கஜம் யானை போல நடந்து வருவார், சிம்மம் சிம்மம் போல நடந்து வருவார், எருதை போல நடந்து வருவார், புலியை போல பாய்வார். இப்படி இந்த பெருமாளுக்கு சர்ப்பம், சர்ப்பகதின்னு இந்த ஊரில் உண்டு. சர்ப்பகதினா பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானுக்கு போகும்போது இப்படி குனிஞ்சு நிமிந்து போவார், சர்ப்பகதின்னு உண்டு. படியேற்ற சேவை ஸ்ரீரங்கத்தில் படியேற்ற சேவை ரொம்ப விசேஷம். எந்த சன்னதிக்கு எந்த பிராகாரத்துக்கு போயிட்டு பெருமாள் திருப்பி தன் ஆஸ்தானத்துக்கு வந்தாலும் அரையர் முழங்க படியேற்ற சேவை நடக்காம பெருமாள் உள்ளே போக மாட்டார். படியேற்ற சேவை இந்த ஊரில் வைபவமான உற்சவம். இப்படி படியேற்ற சேவையோடு இந்த பெருமாள் இப்பேற்பட்ட நடையோடு இந்த அழகான சேவை ஸ்ரீரங்கத்தில் இன்னும் நடந்துட்டு வருது. எல்லாரும் கண்டு கழிக்கணும் அந்த சேவை எல்லாரும். அதுக்காக தான் 12 மாதம் உற்சவத்தை ஏன் அப்பயே முதல்லயே சொன்னதுக்காக வைகுண்டம், அந்த வைகுண்டம் எப்படியோ அது முன்னோட்டம். இது நம்ம வைகுண்டத்துக்கு போனால் இந்த சேவை கிடைக்குமா நமக்கு தெரியாது. அந்த வைகுண்டத்தில் என்னென்ன சேவை நடக்கிறதோ அந்த சேவையை சேவிக்கணுன்றதால தான் எம்பெருமானார் இந்த ஆகமத்தில் இதெல்லாம் இருக்குன்னு இந்த இடத்துல பெருமாளுக்கு பெரிய பெருமாளுக்கு இதெல்லாம் ஸ்தாபனம் பண்ணினார். தென்னரங்கர் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் வாழி. அந்த எம்பெருமானார் தான் இந்த கோவில் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் பார்த்துன்றார். இந்த எம்பெருமானாருடைய காலத்தில் தான் இந்த கோயிலுடைய வழிமுறைகள், நம்ம இன்னைக்கு ஒரு சட்டம் போட்டால் நாளைக்கு மாற்றலாம், நம்மளால் மாற்றுறதுக்கான அக்ரி லோக்சபாலாம் பண்ணுவாள். ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் போட்ட ஒரு சட்டம், இந்த கோவிலில் இதுதான் வழி, இதுதான் பண்ணணும், இந்தந்த காலத்தில் நடக்கணும், இந்தந்த வேலையில் நடக்கணும், இந்த காலத்தில் உற்சவம் நடக்கணும், இந்த ஆகமத்தை எடுத்து இதையெல்லாம் பெருமாளுக்கு சித்தமாக பண்ணி வச்ச எம்பெருமானாருடைய கைங்கரியம் நம்ம மறக்க முடியாது. 1000 வருஷமாக இன்ன பரியந்தம் எம்பெருமானார் 1017 பிறந்தா சொல்லுவாள். 1017 இந்த ஊருக்கு வந்து இந்த ஊருடைய சட்டங்கள்லாம் திருத்தி இந்த கோயிலுடைய ஆகமங்கள்லாம் வேறு வேறு ஆகமங்கள்லாம் இருந்து பாஞ்சராத்திரமாக கொண்டு வந்து இந்த கோயிலை திருத்தி வச்சு இன்னி வரைக்கும் இந்த கோயிலில் நடக்கக்கூடியதான இந்த உற்சவத்தை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். 12 மாதம் இந்த உற்சவம் இந்த ஊரில். பெரிய பெரிய கோபுரங்கள், 21 கோபுரங்கள் இந்த ஊரில், மொத்தம் 54 சன்னதிகள், 236 ஏக்கரில் உள்ள இந்த கோயில் பெரிய கோயில். நம்ம சொன்னபடி எப்படி வைகுண்டத்தில் என்னென்ன சேவைகள்லாம் நடந்துட்டுருக்கோ அந்தந்த சேவைகள் ஸ்ரீரங்கத்தில் உண்டு. வீதி ராஜவீதி புறப்பாடுகள், உத்தராயணமாச்சுன்னா பெருமாள் வெளில வருவார், தட்சிணாயணம்னா பெருமாள் உள்ளே போயிடுவார் இந்த ஊரில். தட்சிணாயணம் ஆயிடுத்துன்னா 5 பிரகாரத்துக்குள்ளே தான் சேவையை பெருமாள். எல்லா உற்சவம், டோலோத்சவம், அத்தியன உற்சவம், எல்லா உற்சவம் இந்த ஊரில் 5 பிரகாரத்துக்குள்ளே தான். உத்தராயணம் வந்துடுத்துனா எல்லா எல்லைக்கும் பாதுகாப்பு பிரம்மோற்சவம்லாம் பெருமாள் வெளில வருவார். இப்படி பிராகாரம் பிராகாரமாக கோயில்கள், பெரிய பெரியமான கோபுரங்கள் வைகுண்டத்தில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாள். அந்த வைகுண்டம் எப்படி இருக்கோ அதே போல் ஸ்ரீரங்கத்தில் நம் பெருமாள் இன்னையும் நித்தியவாசம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற வைபவம். பொதுவாக ஸ்ரீரங்கம் நடக்கக்கூடிய உற்சவங்கள் பல. அதில் முக்கியமான உற்சவம் வைகுண்ட ஏகாதசி உற்சவம்னு சொல்லுவோம். 21 நாள் நடக்கக்கூடிய உற்சவம். அது ஆரம்பித்தது ஸ்ரீரங்கத்தில் தான். திருமங்கை ஆழ்வார் நம்மாழ்வாருக்காக ஒரு உற்சவம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதை ஆரம்பிக்கிறார். பொதுவாக ஆகமத்தில் மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி தொடங்கி 11 நாள் மோட்ச உற்சவம் பண்ணணும்னு ஒரு ஆகமத்தில் விதி இருக்குது. சாமவேதத்தை முன்னிட்டு சாமவேதம் சொல்லி இந்த உற்சவம் மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி காப்பு கட்டி 11 நாள் உற்சவம் நடத்தணும் அப்படின்னு விதி. திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு அபிலாஷை என்ன அப்படின்னா, நம்மாழ்வாருடைய ஸ்ரீசுக்திகள் திருவாய்மொழின்னு பேர். அவர் பண்ண ஸ்ரீசுக்திகளுக்கு நம்ம கைமாறு செய்ய முடியாது. ஏன்னா நம்மாழ்வார் கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம்னு பேர். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு சொன்னவர். சாட்சாத் கிருஷ்ணரே நம்மாழ்வாராக பிறந்ததாகவும் சொல்லுவார். அந்த நம்மாழ்வாருக்காக உற்சவம் பண்ணணும் அப்படின்னு பெருமாளிடத்தில் விஞ்ஞாபனம் செய்ய பெருமாள் திருவாய் மலர்ந்து மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி 11 நாள் மோட்சோத்சவம்னு ஒன்று ஆகமத்தில் இருக்குது, அதை வேணால் நீ திருமாய்மொழி உற்சவமாக பண்ணு அப்படின்னு பெருமாளுடைய ஆக்ஞையை கேட்டு இந்த 11 நாள் அவர் என்ன பண்ணுறார், திருமங்கையாழ்வார் பெருமாளிடத்தில் விஞ்ஞாபனம் பண்ணி தன்னுடைய பெருமாள் தன்னுடைய சிம்மாசனம், தன்னுடைய தோழிக்கினியான், தன்னுடைய மாலை, தன்னுடைய சந்தனங்கள்லாம் நாம் ஆழ்வார் திருநகைக்கு அனுப்பி ஒரு காலத்தில் இப்படி நடந்துன்றதுன்னு சொல்லுவார். ஆழ்வார் திருநகையில் இன்றைக்கி இருக்கிற நம்மாழ்வார் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து இங்கே பெருமாளுக்கு நம்மாழ்வார் மோட்சம் நடந்து இங்கேருந்து முடிஞ்சு திருப்பி நம்ம ஆழ்வார் திருநகை போனதாக சொல்லுவார். அதுக்கு அந்த வரைப்பட்ட காலம் அனத்தியன உற்சவம்னு சொல்லுவார். ஸ்ரீரங்க உற்சவம் நடக்கிறதுனால எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களும் இங்கே வந்துடுவா. ஸ்ரீரங்கத்தில் தான் எல்லா உற்சவமும் அந்த 11 நாள் உற்சவம் நடந்துட்டு இருந்தது. எல்லா நம்மளுடைய அத்தியாபகர்கள் எல்லாரும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து இங்கே ஆழ்வாருடைய பாசுரங்கள் சொன்னதுனால வெளியில் எந்த பாசுரமும் நடக்காது. அதனால் திருப்பாவைக்கு மட்டும் அது ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்கா. அதனால இங்கே அனத்தியன காலம்னு பேர். பிற்காலத்தை வர முடியாதனால இங்கேயே நம்மாழ்வார் பிரதிஷ்டை பண்ணி நம்மாழ்வார் மோட்சம் நடக்கிறது. அந்த 11 நாள் உற்சவத்தை ரொம்ப விசேஷமான உற்சவம் நடந்துட்டு இருக்கு. பிற்காலத்தில் இந்த தமிழ் பிரபந்தங்கள் எல்லாம் லுப்தமாக போயிடுது. அதாவது கிடைக்காம பழக்காடு இல்லாமல் வழக்கம் இல்லாமல் போயிடுறதுனால போயிடுது. அப்போ இந்த ஊர்லேயே காட்டுமன்னார் கோயில்னு கோயில் பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலை நாதமுனிகள் அப்படின்னு சுவாமி அவர் ஆச்சாரியன். அவர் divya desam திக்விஜயங்கள்லாம் போகிற சமயத்தில் ஒரு சில பாசுரங்கள் மட்டும் நம்ம கையில் கிடச்சிருந்ததுக்கு. அப்போது கும்பகோணத்தில் ஆறாவமுதன் சன்னதி, நம்ம சாரங்கபாணி சன்னதின்னு சொல்லுவோம், ரொம்ப பிரசித்தமான சன்னதி. அந்த சன்னதிக்கு போகிறச்சு அந்த பெருமாள் கொஞ்சம் இப்படி எழுந்தாப்புல இருப்பார். இப்படி எழுந்தாப்புனா கொஞ்சம் உத்தான சயனம்னு பேர், எழுந்துட்டு நிற்கிற மாதிரி இருப்பார். திருமேஷியாவோட ஆக்ஞையினால் நடந்த கால்கள் நொந்தவோ அப்படின்னு திருமேஷியாரை கேட்குற சமயத்தில் எழுந்தார். நீ அப்படியே இரு அப்படின்னு சொன்னோடனே திருமழிசை ஆழ்வாருடைய ஆக்ஞைக்காக ஆழ்வார் பெருமாள் இப்படி கொஞ்சம் டில்ட்டாக இருப்பார். அந்த பெருமாள் சன்னதிக்கு போகிறச்சே பாசுரம் சொல்லி சேவை பண்ணி வைக்கிறா. ஒரு கோயிலுக்கு போனால் அந்த கோயிலுடைய மகாத்மியங்கள் என்ன பாசுரங்கள் சொல்லி சேவை பண்ணி வைக்கிற மாதிரி அங்களுடைய அர்ச்சக சுவாமி ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாகி நீராய் அலைந்து கரையை உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை எந்தாய் ஏழார் போலும் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மான் பாசுரத்தை சொல்லி சேவை பண்ணி வைக்கிறார். அப்போ கடைசியாக ஒரு குழலின் மணியை சொன்ன ஓராயிரத்துட்பத்தும்னு முடிக்கிறார். ஓராயிரத்துட்பத்தும்னு சொல்கிறார், 100 இருக்குது, மீதி 900 எங்கே அப்படின்னு கேட்கிறச்சு அங்கே ஒரு அர்ச்சகர் சுவாமி சொல்கிறார், நம்ம கையில் கிடச்சது இந்த 100 தான், யாரும் நாதமுனிகள்னு ஒருத்தர் வரப்போகிறாராம், அவர் ஆழ்வார்திருநகரி சென்று பராங்குசதாசனிடத்தில் கண்ணினும் சிறுத்தாமுன்ற பாசுரத்தை கேட்டு தெரிஞ்சுண்டு 12,000 தடவை அதை சொல்ல போகிறாராம். இவர் சொன்னதும் நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி ஆழ்வார் பாசுரத்தை கொடுக்க போகிறார் போல இருக்கு அப்படின்னு அந்த அர்ச்சகர் சுவாமி சொன்னதும் அங்கே நிற்கிறது நாதமுனிகள் சுவாமி. அவர் தோணும் ஒரு நம்மளால் தான் நடக்க போகிறதோ அப்படின்னு நினச்சிட்டு இங்கேருந்து ஆழ்வார் திருநகரி போகிறார். பராங்குசதாசனத்தில் கண்ணினும் சிறுத்தா அப்படின்ற பாட்டை வாசிக்கிற கேட்டு தெரிஞ்சுக்கிறார், கற்றுக்கிறார். 12,000 முறை அதை வாசிக்கச்சு நம்மாழ்வார் பிரத்யட்சமாறார். நம்மாழ்வார் பிரத்யட்சமானதும் அவர் கேட்டது திருவாய்மொழி 1000 தான். ஆனால் நம்மாழ்வார் 4000த்தையும் கொடுத்தார் அவரிடத்துல. இன்றைக்கி நம்ம திவ்ய பிரபந்தங்கள்னு 4000 சொல்கிறோம் இல்லையா, இந்த 4000த்தையும் கொடுத்தது நம்மாழ்வார் தான். அதை எடுத்துக்கொண்டு அங்கேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வரார். அவர் அன்றைக்கி என்ன கானத்தில் எப்படி சொன்னாரோ அதே போல் இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் சொல்லிட்டு இருக்கார். அங்கேருந்து வந்தார். பெருமாள் இடத்துல சொன்னது மாதிரி 4 பாசுரங்கள் கிடச்சிருக்கு, இதை நீர் ஒரு உற்சவமாக நம்ம கொண்டாடுறோமேனு பெருமாள் கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணுறச்சு. பெருமாள் சொல்கிறார், போய் இது ஏற்கனவே திருமங்கை நடத்திய இந்த உற்சவம், இதை நீர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறச்சு. பகல் 10 40 ரெண்டாக பிரிக்கிறார். திருவாய்மொழி ஏற்பா தனியாகவும் மீறி கூடிய பாசுரங்கள் எல்லாம் பகல் பத்துலையும் பிரிக்கிறார். பிரித்து 21 நாள் உற்சவமாக ஆரம்பித்தது நாதமுனிகள் சுவாமி. இது என்ன ஒரு அழகான ஒரு சிஸ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் மோட்சம் போகணும் அப்படின்னு சொன்னால் பெருமாளிடத்துல பக்தி, அந்த பக்தியில் என்ன அப்படின்னா தன்னுடைய நிஷ்டைகளை பூரா யார் அடக்கி பெருமாளிடத்துல யார் சேரணும்னு ஆசைப்படுறாளோ அவளை பெருமாள் பக்தா மாம் அபிஜானாதின்னு ஏற்றுக்கிறான். அதனால தான் ஸ்ரீரங்கோயில் இன்னும் பார்த்தேன்னா தாயார் சன்னதி எதிர்க்க பார்த்தேன்னா 5 குழி 3 வாசல்னு ஒருவர் சொல்லுவாள். அது நடுவில் கையை வச்சு இப்படி அமுக்கி இப்படி எட்டி பார்க்கணும். பஞ்சபூதங்களையும் அடக்கி யார் ஒருவன் பெருமாளை தியானம் செய்கிறானோ அவனுக்கு வைகுந்த வாசல் உண்டு அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக ஏற்பட்டது. அதுக்காக என்ன சொல்கிறா அப்படின்னு சொன்னால், யார் ஒருவன் தன்னோட நிஷ்டைகள்லாம் அடக்கி தேவதாந்திர வர்ஜிதகான்னு சொல்லுவாள். ஜிதேந்திரியம் ஜிதக்ரோதம் சதா தியான பராயணம். யார் ஒருத்தன் பெருமாளை பற்றியே நினச்சிண்டு பெருமாளை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு கட்கதசுரம் ஏற்பட்டு மேனி சிலிர்த்து ஹரே நாராயணா ஜெகத்பதி இது ஆத்மநிதி கதப்பிரதகா லஜ்ஜையில்லாம் பகவன் நாமத்தை யார் சொல்கிறானோ அவனுக்கு வைகுந்தம் உண்டு அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக 11 நாள் உற்சவத்தை நடத்துகிறார். இந்த ஆழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் லுப்தமாக போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால இந்த நாதமுனிகள் மேலேகத்தான் கீழேகத்தான் சொல்லக்கூடிய 2 பேருக்கு சொல்லி வைக்கிறார். அவர் தான் இன்றைக்கும் அரையர் வம்சத்தவா இன்னும் இங்கே இருந்துன்னு இருக்கா. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அவள்லாம் இங்கே இருக்கிறதாக சொல்லுவாள். ஆளவந்தார் அப்படின்ற சுவாமிகள் ராஜாவாக இருந்தார். பிற்காலத்தில் அவருடைய ஆச்சாரியன் மணக்கால் நம்பி மூலமாக ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ராஜதோரணையிலேயே அவ பெருமாளுக்கு இயல் இசை நாடகத்தோடு பண்ணுவாள். இயல் இசை நாடகம்னு தமிழில் ரொம்ப முக்கியமான விஷயம். இயல் நம்ம சொல் பிரபந்தங்கள் சொல்கிறது, இசை அதை இசைந்து காண்பிக்கிறது, நாடகம் இயலையும் இசையிலும் சொல்லக்கூடிய நடித்து காண்பிக்கும். இன்னும் அரையர் சேவை அப்படி தான் நடக்கிறது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுனா அந்த பல்லாண்டு பல்லாண்டு என்ன சொல்லிக்கோ அதை நடித்து காம்பா. அப்படியே பெருமாள் முன்னாடி அரையர் சுவாமிகள் 21 நாளும் பெருமாளுக்கு நடிச்சு, பெருமாள் என்னென்ன ஆழ்வார்கள் பாடின பாடல்களை பெருமாள் முன்னாடி நடித்து காம்பா. அப்படியே ஹிரண்யவதமாக இருக்கட்டும், அம்சவதமாக இருக்கட்டும், ராவணவதமாக இருக்கட்டும், இவை எல்லாம் நடக்கும் இந்த கோயிலில். 21 நாள் உற்சவத்தில் 10வது நாள் உற்சவம், 11வது நாள் உற்சவம் ரொம்ப விசேஷமான உற்சவம். என்ன அப்படின்னா, 10வது நாள் பெருமாள் இப்போ லௌகிகமாக சொல்லணும்னா மோகினி அலங்காரம்னு சொல்லுவோம், அது நாச்சியார் திருக்கோலம்னு பிராச்சீனமாக சொல்கிற வழக்கம். 11வது நாள் வைகுந்த வாசல் திறப்பு, மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வைகுந்த வாசல் திறப்பு. 17வது நாள் கங்குலும் பகலும் பாசுரத்துக்காக பெருமாள் திருக்கைத்தல சேவை, அது விசேஷம். கடைசி 21வது நாள் பெருமாளுக்கு ஆழ்வார் மோட்சம். 18வது நாள் வேடுபுரி உற்சவம், திருமங்கையாழ்வாருக்காக வேடுபுரி உற்சவம். இவையெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் நடத்தி காண்பிக்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டமாக இருக்கிறதுனால வைகுண்டத்தில் என்ன நடக்கிறதோ முன்னோட்டமாக நடக்கிறது. இவ்வளோ பெரிய கோயில் இங்கே இருக்குது. இந்தந்த பெருமாள் என்ன செய்வார் நம்ம கேட்கக்கூடாது இல்லையா? என்னென்ன பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்தனூனு மகாராஜா யார் அப்படின்னா வருணுடைய அம்சம் அவன், பீஷ்மனுடைய அப்பா. அவனுக்கு ரொம்ப நாளாக பிள்ளை இல்லை. இதே மாதிரி தசரதற்கும் பிள்ளை இல்லாதனால ஒரு புத்திரகாமேஷியாகம் பண்ணால ராமரே பிறந்தார். அதே மாதிரி பீஷ்மர் பிறக்கணும் அப்படின்னு இருந்துக்கிறதுனா இந்த பெருமாள் அனுகிரகம் தான். என்ன காரணம்னா, சந்தனு மகாராஜா எங்கேயோ இருக்கான், அஸ்தினாபுரம் தாண்டி இருக்கான், அந்த இடத்துல இருக்கான். அங்கே தனக்கு குழந்தை இல்லைன்னு தன்னுடைய ஆச்சாரியன் பராசர இடத்துல கேட்குறான், எனக்கு குழந்தை இல்லையே மாதிருஷீன மகாராஜா தொய் பாபம் நான் வித்யதி, நான் என்ன பாவம் பண்ணினோ தெரியலையப்ப, எனக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்கிறச்சு, நீ இங்கேருந்து போ ஸ்ரீரங்கத்துக்கு போ, அங்கே பெரியவர் படுத்துன்னு இருக்கார், அவரை கேளு சொல்லுவார் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி இங்கே வரான். வந்துட்டு இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி, இன்னமும் சந்தனு மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது, பெருமாளுக்கு எதிர்க்க மண்டபம் காயத்ரி மண்டபம், ஜஸ்ட்டு முன்னாடி ஒரு மண்டபம் சந்தனு மண்டபம். அங்கே தான் இன்னும் பெருமாள் ஏகாதசி அமாவாசைக்கெல்லாம் அங்கே தான் பெருமாள் திருமஞ்சனம் நடக்கிறது. அந்த மண்டபத்தை கட்டினா இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தான தர்மங்கள்லாம் பண்ணினா இங்கேருந்து திருப்பி அஸ்தினாபுரம் போகிறதுக்குள்ளே நியூஸ் வந்துடுத்து அவனுக்கு. என்ன அப்படின்னா பீஷ்மர் பிறக்கிறார். என்ன காரணம்னா, இந்த பெருமாளத்தில் ஆத்மார்த்தமாக கைங்கரியம் பண்ணவாளுக்கு இந்த பெருமாள் புத்திரன் தரார் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது அர்ஜுனன், பஞ்சபாண்டில் ஒருத்தர் அர்ஜுனன், அவளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருந்து அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டான் அர்ஜுனன். அதனால் 14 வருஷம் நீ வந்து தீர்த்த யாத்திரை போகணும் அப்படின்னு அவளுக்குள்ள ஒப்பந்தம். எல்லா பெருமாளும் சேவிச்சுட்டே வரான். சேவிச்சு வச்சு இந்த பெருமானை சேவிக்க வரான். சேவிக்க வச்சே பெருமாள் அகமேவ துவாரவத்தியாம் அவதீர்ணோஸ்தி பால் கூட, நான் தானே துவாரகையில் கிருஷ்ணா இருக்கேன், ஏன் அங்கேயும் தேடி இங்கே வருவானேன்னு பெருமாள் சொல்ல, நீ போ கவலைப்படாத, நல்ல சகுனம் ஏற்படும், நீ போன்றார். இங்கேருந்து சோமநாதபுர கஷேத்திரத்துக்கு போனால் அங்கே சுபதிரை கல்யாணம் பண்ணினான். அர்ஜுன மண்டபம்னு இங்கே மண்டபம் கட்டினான். என்ன காரணம்? பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணினா பெருமாள் புத்திரனை கொடுத்தார். அது எந்த மாதம் கட்டின வந்தான்? இங்கே ஐப்பசி மாதம் துலா மாதம் வந்தான். ஸ்ரீரங்கத்தில் ஐப்பசி மாதம் துலா மாதம் இங்கே வந்து காவேரியில் ஸ்நானம் பண்ணினா எல்லா விதமான சிரேயஸும் கிடைக்கிறதுன்னு ஐதீகம். என்ன காரணம்னா, துலா காவேரி மகாத்மியத்தில் இந்த காவேரியில் எல்லா ஜீவநதிகளும் இங்கே வந்து கலக்கிறா, பெருமாள் திருவடி வருடிட்டு போறா அப்படின்னு ஐதீகம். அதனால துலா மாதம் ஸ்ரீரங்கத்தில் காவேரி ஸ்நானம்ன்றது விசேஷம். அந்த மாதம் தான் இங்கே வரான் அர்ஜுனனும். துலா மாசே வசன்னித்தம் ஸ்ரீரங்கே பால்குணப்புராகா அப்படின்னு ஸ்ரீரங்க மகாத்மியத்தில் விசேஷமான ஸ்லோகம். இங்கே வரான், துலா ஸ்நானம் பண்ணுறான், அர்ஜுன மண்டபம் கட்டுறான், பெருமாளை கைங்கரியம் பண்ணுறான், சோமநாதேஷம் தாண்டி போகிறான், சுபத்திரை கல்யாணம் பண்ணிக்கிறான். இப்படி இந்த பெருமாள் கொடுக்காத வரங்களே கிடையாது. மோட்சமாக ஸ்ரீரங்கத்துக்கு வந்தால் மோட்சம் உண்டு, குழந்தை பிறக்கலையா ஸ்ரீரங்கத்துக்கு வந்தால் குழந்தை உண்டு, கல்யாண மாலையா ஸ்ரீரங்கத்துக்கு வந்தால் கல்யாணம் உண்டு, கைங்கரியமாக ஸ்ரீரங்கம் தான் நித்தியோத்சவ பவேத்தேஷாம் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம் இந்த பெருமாள் எக்காலமும் கைங்கரியம் உண்டு. ஆனால் ஸ்ரீரங்கத்துக்கு எல்லாரும் வரணும், பிள்ளை குட்டிகளோட சௌரியமாக இருக்கணும், கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகணும், மோட்சத்தை விரும்புகிறவாளுக்கும் மோட்சம் கொடுக்கணும்னு இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாள் சேவிக்கணும்னு பிரார்த்தனை. ஸ்ரீரங்கம் கோயில் ஆலய அர்ச்சகர் முராரி பட்டர், ஸ்ரீரங்கம்.